கரூரில் தவெக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் சிக்கி 39 பேர் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று இரவு என்ன நடந்தது என்பதை சம்பவ இடத்தில் இருக்கும் செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், நேற்று பரப்புரை நடந்த இடத்துல தான் நீங்க இப்ப இருக்கீங்க. நேற்று மக்கள் கூட்டம் அதிக அளவுல இருந்துச்சு. கூட்ட நெரிசல்ல சிக்கி 10 குழந்தைகள் உள்ளிட்ட 39 பேர் தற்போது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. நீங்க இருக்கக்கூடிய அதே இடம் தற்போது எவ்வாறு காட்சியளிக்கிறது, என்ன விவரம்?
ஆசைப்பட்ட ஏன் பொறப்பு அழிஞ்சதையும்.
சரியாக நேற்று மாலை 6:40க்கு விஜயுடைய பிரச்சார வாகனம் இந்த பகுதியில் வந்து நிற்கிறது. நீங்கள் பார்க்கலாம், நம்முடைய ஒளிப்பதிவாளர் காட்சிப்படுத்துகிறார். இந்த சாலை என்பது தற்போது கிட்டத்தட்ட 100 அடி சாலை, நம்ம சென்னையில் இருக்குமே அந்த அளவுக்கு இரண்டு புறமும் உள்ள சாலையாக தான் இருக்கிறது. சரியாக 6:50 மணிக்கு விஜய் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மைக் டெஸ்டிங் செய்யறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 7:06, அதாவது மாலை 7:06 இரண்டு சாலைகள்ல ஒரு சாலையுடைய மின்சாரம் தடைபடுகிறது. 7:10க்கு கூட்டத்தில் தள்ளு முள்ளு ஏற்பட்டு பெண்களும் குழந்தைகளும் கதறல் சட்டம் கேட்கிறது. 7:12 மணிக்கு விஜய் பேச தொடங்குகிறார். 7:14க்கு பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் கேட்கவில்லை என மக்கள் கோஷம் கேட்கிறார்கள். அந்த அடிப்படையில 7:20 மணிக்கு 108 ஆம்புலன்ஸ் ஒன்று இந்த வழியாக செல்கிறது. அதற்கு விஜயும் ரெஸ்பான்ஸ் செய்கிறாரு. அதற்கு பிறகு ஆம்புலன்ஸ் புறப்பட்ட பிறகு விஜய் பேச ஆரம்பிக்கிறார். அப்பையும் மைக் வேலை செய்யல. அப்பதான் பாத்தீங்கன்னா 7:33க்கு மேலும் பல ஆம்புலன்ஸுகள் வருகிறது. ஏன்னா 108க்கு நிறைய பேர் கால் பண்ணதால அங்க கரூர் அரசு மருத்துவமனை நோக்கி செல்கின்றன. 7:34க்கு நிலைமையை உணர்ந்து மைக் வேலை செய்யவில்லை என்பதையும் உணர்ந்து தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ் வருவதை அறிந்து விஜய் தன்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறார். 7:36க்கு அவருடைய அதாவது அந்த பஸ் மேல இருந்து உள்ளே போறாரு, அங்கிருந்து கிளம்புறாரு. அதாவது பாத்தீங்கன்னா சரியாக 7:35 இருந்து 7:45, அது ஒரு 10 நிமிஷத்துல தான் பாத்தீங்கன்னா நிறைய ஆம்புலன்ஸ்கள் இந்த பகுதியில வந்து இங்க இருக்கவங்க பாதிக்கப்பட்டவங்க அழைத்து சென்றிருக்கிறது. இதுல என்ன காரணம்னா இங்க இருக்கக்கூடிய வேலுசாமிபுரத்திலிருந்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மணிக்கு அந்த எடுக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம் 7.5 கிலோமீட்டர். இங்க இருந்த இந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்து அந்த கரூர் மெடிக்கல் காலேஜ் வந்து 7.5 கிலோமீட்டர். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது சிட்டியோடைய மெயின் பகுதியில இருந்ததுனால நிறைய அங்கங்க வாகன நெரிசல், அதே போல சாலைகளிலே மக்கள் இருந்தனால சரியான நேரத்திற்கு அந்த மருத்துவமனைக்கு குறிப்பாக இந்த ஆம்புலன்ஸ்கள் செல்லவில்லை. கிட்டத்தட்ட 25 35 நிமிடங்கள் ஆனதுனால அவர்களுக்கு அந்த கோல்டன் பீரியட் என்று சொல்வார்கள், அவர்களுக்கு அந்த நேரத்தில் செல்ல முடியாததுதான் இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த இடமே பாத்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடந்த இடமே பாத்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து இந்த ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அந்த இடம் முழுவதுமாக பாத்தீங்கன்னா காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதாவது அருணா ஜெகதீசன் இந்த கமிட்டி வந்து விசாரணை செய்யும் போது இந்த பகுதியில் நடந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து அவர்கள் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். எனவே இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் யாரும் தொடக்கூடாது எனவும் இதுதான் சம்பவம் நடைபெற்ற இடம். நேற்று மாலை 7:30 மணியில தான் இந்த பிரச்சனை அதிகமாகி 7:35 இருந்து 45க்குள்ளதான் வந்து இந்த உயிரிழப்புகள் இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய இந்த சின்ன பகுதி இது பாத்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து ரவுண்ட் பண்ணி
ஒரு 15 வயசு, 16, 18 வயசு, 20 வயசு உள்ள பசங்க பிள்ளைய தான் எல்லாம்.
நேற்று காலையிலேயே வந்துட்டாங்க 10 மணிக்கு. அந்த கட்டை இருக்கு பாருங்க, சென்ட்ரல் மீடியா, அது மேல ஏறி நின்னுக்கிட்டாங்க பிள்ளையெல்லாம். ஒரு 50 பிள்ளைங்க இருக்கு, ஏறி நின்னுக்கிட்டு பாட்டை போட்டு விட்டுட்டாங்க. பசங்க கீழே ஒரு 100-200 பசங்க இருக்கு, ரவுண்டு கட்டிட்டாங்க. பாட்டை போட்டு ஆட்டமான ஆட்டம். நேற்று காலையில ஒரு 10-11 மணில இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த வந்துருவாரு அந்த வந்துருவாரு, விஜய் வர லேட் பண்ணிட்டாரு. இவங்க இந்த பசங்க பிள்ளைகள எதுவும் சாப்பிடாம, வெயிலுக்கு சாப்பிடறதில்ல, ஒண்ணும் இல்லை, தண்ணி குடிக்கல, எதுவும் குடிக்கல, ஒரே ஆட்டம் பாட்டமா இருந்து டயர்ட்னஸ் தான் காரணமே. அடுத்தது காலேஜ் எல்லாம் லீவு வேற, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விட்டது ஒரு காரணம். வீக்கெண்டு வேற, கரெக்டா சனிக்கிழமை நாள் எல்லாத்துக்கும் லீவு நாள். கரூர் ஏற்கனவே சனிக்கிழமை சொல்ல தேவையில்லை, சனிக்கிழமை எல்லாத்துக்கும் சம்பளம் போடுற நாள், பிஸியா இருக்க நாள் அன்னைக்கு தான். இந்த க்ரௌடு எல்லாம் அந்த டைம் லேட்டாக லேட்டாக எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வர விஜய் பாக்குறதுக்கு ஆர்வத்துல ஊர்ல இருக்க எல்லாருமே கூட்டம் சேர்ந்துட்டாங்க. கூட்டம் சேர்ந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்க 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 இந்த மேல எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறினோடனே கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்துக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணோன்னு இந்த இடத்துல இந்த பசங்க எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. கீழே.
நேற்று நடந்த தாவேகாவினுடைய இந்த பிரச்சார கூட்டத்துல பெரும் துயர சம்பவமாக வந்து இந்த கூட்ட நெரிசல் சிக்கி 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சார கூட்டத்துல எந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தது, 39 பேர் உயிரிழப்பதற்கான காரணம் என்ன, இந்த இடத்தை வந்து நேரடியாக பார்க்கலாம். இந்த பகுதியை பாருங்கள். இதுதான் அந்த துயர சம்பவம் நடந்த இடம். காவல்துறையினர் இவற்றை வந்து இந்த பகுதி முழுவதுமாகவே வந்து சீலிட்டு வைத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து யாருமே செல்லக்கூடாது என இந்த பகுதி முழுவதுமே வந்து சீலிட்டு வைத்திருக்கிறார்கள். பார்க்கலாம். ஒரு இந்த பகுதியை சுற்றி, அதாவது ஒரு 5 கடைகள் கொண்ட இந்த பகுதி முழுவதுமாக சீலிட்டு வைத்திருக்கிறார்கள். இது வந்து தொடர்ந்து காவல்துறையினர் நேற்று இரவிலிருந்து இந்த பகுதியில வந்து பல்வேறு விசாரணையை மேற்கொண்டார்கள். எதனால் இந்த இடத்தில் இப்படி நடந்தது, தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல பிரச்சாரம் நடந்தாலும், விஜயனுடைய பிரச்சாரம் நடந்தாலும் இந்த இடத்தில் இப்படி நடப்பதற்கான காரணம் என்ன என்று விசாரித்திருக்கிறார்கள். இந்த இடத்தையே பார்க்கலாம். ஒரு போர்க்களம் போல எவ்வளவு காலணிகள் வந்து கிடக்கிறது, இந்த இடத்துல எவ்வளவு கூட்டம் இருந்திருக்கும் என்பதை, கூட்டம் எவ்வளவு இருந்தது என்பதை எல்லாம் நேற்று முழுவதுமாக நம்ம காட்சிகள்ல பார்த்தோம். ஆனா இந்த இடங்கள்லாம் பாருங்க, எவ்வளவு காலணிகள், இந்த சாலை ஓரம் முழுவதும் காலணிகளாக கிடக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த, இந்த துயர சம்பவம் நடந்த பகுதி இதுதான். இந்த பகுதியில எவ்வளவு காலணிகள் கிடக்குது பாருங்க. அதே போல இந்த இடத்துல ஒரு சிறு மரம் ஒன்று இருக்கிறது, அது கிளைகள்லாம் உடைந்திருக்கிறதையே நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. அதாவது இதற்கு அருகிலேயே தான் ஒரு 10-20 அடி தொலைவில் தான் இந்த சாலையிலேயே விஜயனுடைய வாகனம் நேற்று இங்குதான் நின்று அவர் பேசிக் கொண்டிருந்தார். வரக்கூடிய கூட்டத்தினர் அனைவருமே பேருந்து எங்கு நிற்கிறதோ அந்த பேருந்தை நோக்கி தான் வந்து கொண்டிருந்தார்கள். இந்த காலணிகளை பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலும் இளைஞர்களுடைய காலனி தான், இளம் வயதினர் தான் நிறைய பேர் வந்து அணிந்திருந்த காலணிகள் இது. இந்த இடத்தில் தான் அவர்கள் அந்த கூட்ட நெரிசல் வந்து ஏறி இருக்கிறார்கள். இந்த இடத்துல குழந்தைகள், பெண்கள் எல்லாமே இந்த ஒரு தகர மேற்கூரை இருக்கிறது அல்லவா, இந்த கடைகளுக்கு வெளியில் தான் குழந்தைகள், பெண்கள் பலர் இருந்தார்கள். இவர்கள் இந்த இடத்தில் தான் சிக்குண்டு இந்த துயர சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. முக்கியமாக நம்ம பார்க்கலாம், இந்த பகுதியில கழிவு நீர் கால்வாய் ஒன்று ஒரு சில இடங்கள்ல மூடப்பட்டு ஒரு சில இடங்கள்ல மூடப்படாமல் இருப்பதை அந்த காட்சிகளில் பாருங்கள். ஒரு சில இடங்கள் மூடப்படாமல் இருக்கிறது. சரியாக அந்த மேலே அதற்கான அந்த தளம் அமைக்கப்படாமல் அது வந்து இருந்திருக்கிறது. அந்த முழுவதும் இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக போலீசாரினுடைய விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அலை போன்று இந்த கூட்டம் அப்படியே தள்ளி தள்ளி வர, அந்த பேருந்திலிருந்து அலை போன்று கூட்டம் அப்படியே தள்ளும் பொழுது இந்த மரம், அருகில் இருக்கக்கூடிய அந்த மரம், இந்த தகர மேற்கூரை, அவ்வளவாக வலுவே இல்லாத தகர மேற்கூரையில் எல்லாம் சிலர் வந்து ஏறி நின்றிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கூட்டம் அலைமோதியவுடன் இந்த தகர மேற்கூரை வந்து அதனுடைய இந்த தகர மேற்கூரையை தாங்கி நின்ற அந்த கம்பங்கள் எல்லாமே வந்து சரிந்திருக்கிறது, உடனடியாக சாய்ந்திருக்கிறது. அந்த மரக்கிளையில் இருந்தவர்களும் முறிந்து கீழே விழுந்திருக்கிறார்கள். கீழே விழுந்த போது இந்த கூட்டத்தினரை அதே வேகத்துல அங்கிருந்து அலை போன்று வந்த கூட்டம் சாலையினுடைய இரண்டு பகுதியிலும் வந்து மோதியது. அதே போலதான் இந்த எல்லை நோக்கி இந்த பகுதியை நோக்கி கூட்டம் தள்ளியதும் இந்த பகுதியில் நின்றிருந்த பெண்கள், குழந்தைகள் என இந்த பகுதியில் தான் நின்றிருந்தார்கள். அதாவது வெயிலுக்காக இந்த இடத்தில் தான் அவர்கள் பலர் வந்து இங்கே வந்து.